ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளிச் செய்த தயா சதகம் 78வது ஸ்லோகம். க்ஷணவிலயினாம் சாஸ்திரார்த்தானாம் பலாய நிவேசிதே பித்ருசுரகணே நிர்வேசாத் ப்ராகபி பிரளயம் கதே அதிகத வ்ருஷ க்ஷ்மாப்ருத் நாதாம் அகாலவசம் வதாம் பிரதிபுவம் இஹ வியாச்சக்யுஹு த்வாம் கிருபே நிருபப்லவாம். க்ஷணவிலயினாம் சாஸ்திரார்த்தானாம் பலாய நிவேசிதே பித்ருசுரகணே நிர்வேசாத் பிராகதி பிரளயம் கதே அதிகத விருஷ க்ஷமாப்ருத் நாதாம் அகாலவசம் வதாம் பிரதிபுவம் இஹ வியாச்சக்யுஹு துவாம் கிருபே நிருபப்லவாம். கிருபேன்னு கூப்பிடுறார். கிருபே தயாதேவியே, சாஸ்திரார்த்தானாம் சாஸ்திரங்களில் கூறப்பட்ட கர்மங்களுக்கான பலாய பலன்களை நிவேசித்தே அளிப்பதற்கென்று பித்ரு சுரகணே தேவர்கள் பித்ருக்கள் போன்றவர்களின் கூட்டம் உள்ளது. தயாதேவியே, சாஸ்திரங்களில் கூறப்பட்ட கர்மங்களுக்கான பலன்களை அளிப்பதற்கென்று தேவர்கள் பித்ருக்கள் என்கிற கூட்டம் இருக்கிறது. நிர்வேசாது பிராகதி க்ஷண விலகினாம் பிரளயம் கதே. ஆனால் இவர்கள் அளிக்கும் பலன்கள் மிக குறைந்த காலத்திலேயே மறைந்து விடுகின்றன. அதான் நிர்வேசாத்து பிராகதி க்ஷண விலகினாம் பிரளயம் கதே. பிரளயம் கதேனா அழிந்து போய் விடுகின்றன. அவர் க்ஷண விலகினாம்ங்கிறது குறைந்த காலத்திற்கே இந்த பலன்கள் இருக்கின்றன. மேலும் இவர்களும் அந்த பலன்கள் அளிப்பதற்கு முன்பாகவே அழிந்தும் விடுகின்றனர். அழித்தும் இல்லை, அழிந்தும் விடுகின்றனர். யார் இந்த கர்மாலாம் பண்ணவோட பலன்கள் கிடைப்பதற்கு முன்னாடியே இவாளும் அழிந்து போயிடுறான். ஆனால் தேவரீரோ அதிகத விருஷ க்ஷமாபிருத்து நாதாம் சீனிவாசனை அடைந்தவளாக. இந்த விருஷ க்ஷமாபிருத் நாதாம், விஷாத்ரின்னு தான் அர்த்தம். க்ஷமாபிருத்துன்னா அந்த பூமியை தாங்குகின்ற மலைன்னு அர்த்தம். ரிஷபாத்ரின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த நாதனான சீனிவாசனை அடைந்தவளாக அகால வசம் வதாம் காலத்திற்கு கட்டுப்படாதவளாக நிருபப்ளவாம் யாராலும் தடுக்க இயலாதவளாக இருக்கிறீர். இதனை உணர்ந்த அறிஞர்கள் பிரதிபுவம் இவ அவர்களின் இடத்தில் தேவரீர் இருப்பதாக வியாசக்யுகு. யாருடைய இடத்தில் இருக்காவோ தேவர்களும் பித்ருக்களும் யார் நம்முடைய கர்மங்களுக்கு பலன் தருகிறார்களோ அந்த இடத்தில் இந்த தயாதேவி இருப்பதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். தயாதேவி எப்படிப்பட்டவோ? சீனிவாசனை அடைந்தவள், காலத்திற்கு கட்டுப்படாதவள், யாராலும் தடுக்க இயலாதவளாக இருக்கிறீர். இதனை உணர்ந்த அறிஞர்கள் அவர்கள் இடத்தில் தேவரீர் இருப்பதாக, இந்த அவர்கள்ங்கிறது தேவர்களும் பித்ருக்களும் அவர்களிடத்தில் இருப்பதாக வியாச்சக்யுகு கருதுகின்றனர். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். முழுசாவதரம் படிச்சுடலாம். தயாதேவியே, சாஸ்திரங்களில் கூறப்பட்ட கர்மங்களுக்கான பலன்களை அளிப்பதற்கென்று தேவர்கள் பித்ருக்கள் போன்றவர்களின் கோஷ்டி இருக்கிறது. கூட்டம்னு போட்டிருக்கு, கோஷ்டின்னு படிச்சுக்கலாம் நம்ம. ஆனால் இவர்கள் அளிக்கும் பலன்கள் மிக குறைந்த காலத்திலேயே அழிந்து விடுகின்றன. மேலும் இவர்களும் அந்த பலன்கள் அளிப்பதற்கு முன்பாகவே அழிந்து விடுகின்றனர். புரிஞ்சுங்களா? ஆனால் தேவரீரோ சீனிவாசனை அடைந்தவளாக, காலத்திற்கு கட்டுப்படாதவளாக, யாராலும் தடுக்க இயலாதவளாக இருக்கிறீர். இதனை உணர்ந்த அறிஞர்கள் அவர்களின் இடத்தில், அதாவது தேவர்கள் பித்ருக்கள் இடத்தில் தேவரீர் இருப்பதாக கருதுகின்றனர். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகத்தோட படிக்கலாம்னு நினைக்கிறேன். க்ஷணவிலயிநாம் சாஸ்திரார்த்தானாம் பலாய நிவேசிதே பித்ருசுரகணே நிர்வேசாத் ப்ராகபி பிரளயம் கதே அதிகத விருஷ க்ஷமாபிருத்நாதாம் அகாலவசம் வதாம் பிரதிபுவம் இஹ வியாச்சக்யுஹு துவாம் கிருபே நிருபப்ளவாம். கிருபேன்னு கூப்பிடுறார் இந்த ஸ்லோகத்தில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.